அவ்வளவுதான், சோலி முடிஞ்சுச்சு. இனி 2024 தேர்தல்ல காங்கிரஸுக்கு விழுகிற கொஞ்ச நஞ்ச ஓட்டு கூட விழுகாது, முடிஞ்சு போச்சு ஜோலி. இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஜனவரி 22ஆம் தேதி வந்து ராமர் கோயில் கும்பாபிஷேகம் வந்து அயோத்தியில வந்து நடக்க போகுது. இதுக்காண்டி இன்விடேஷனை பல பேத்துக்கு வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல congress தலைவர்களுக்கும் சோனியா காந்தி அவர்கள் இருந்து நிறைய பேத்துக்கு வந்து இதுக்கான இன்விடேஷனை வந்து கொடுத்தாங்க. இதுல என்ன சர்ச்சை வந்து கிளம்பிருச்சுன்னா, இது எப்படி நீங்க இந்த இன்விடேஷனை வந்து ஏத்துக்கலாம், அப்ப நீங்க ராமர் கோயில் கும்பாபிஷேக விழாக்கு வந்து போவீங்களா, என்ன நீங்க இப்படி பண்றீங்க, உங்களோட கொள்கையை கொஞ்சம் கூட மதிக்காம இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த ஒரு விஷயத்துக்கு எதிர்ப்புகளை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த விஷயத்துக்கு தான் congress என்ன விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்கன்னா, எங்களோட கொள்கையில உடன்பாடு இல்லைன்னா கூட ராமரை வழிபடுறவங்களுக்காண்டி நாங்க இந்த விஷயத்த வந்து ஏத்துக்கிறோம், அவங்களோட நம்பிக்கைக்காண்டி தான் நாங்க இந்த இன்விடேஷனை வந்து ஏத்துக்கிட்டோம். ஆனா இப்ப இந்த இன்விடேஷனை வந்து நாங்க ரிஜெக்ட் பண்றோம். ஏன்னு பாத்தீங்கன்னா, பாஜக வந்து இந்த விஷயத்துல நிறைய அரசியல் ஆதாயத்தை வந்து தேடிக்கிறாங்க. இதை ஒரு பொலிட்டிக்கல் ஈவெண்ட் மாதிரி வந்து கண்டக்ட் பண்றாங்க. இந்த ஒரு ராமர் கோயில் வந்து ஃபுல்லா கட்டே முடிக்கல, பாதி தான் வந்து கட்டியிருக்காங்க. இருந்தாலும் அவங்க ஆட்சி முடிகிறதுக்குள்ள எலெக்ஷனுக்குள்ள வந்து இந்த ஒரு கும்பாபிஷேகத்தை வந்து நடத்தணும் அப்படின்றதுக்காண்டி தான் இவ்வளோ பாடுபட்டு அவசர அவசரமா வேகமா வந்து நடத்துறாங்க. இந்த மாதிரிலாம் வந்து பாஜக அரசியல் ஆதாயம் வந்து தேடுறதுனாலதான் நாங்க இந்த இன்விடேஷனை வந்து ரிஜெக்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் பல பேர் எதிர்ப்புகளை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னாப்பா ராமர் கோவில் வந்து ட்ரஸ்ட் தானே வந்து கட்டுறாங்க, பாஜகவா கட்டுறாங்க? விட்டா ராமரை வந்து நீங்க பாஜகக்கே நேர்ந்து விட்டுருவீங்க போல. நீங்க என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க வந்து உங்களுக்கு invitation வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா ராமரை வழிபடுற மக்களுக்காண்டியாவது வந்து அந்த இடத்துக்கு வந்திருக்கணுமா இல்லையா? ஆனா நீங்க வந்து அவங்களோட நம்பிக்கையை கொச்சப்படுத்துற மாதிரி இந்த மாதிரி இன்விடேஷனை வந்து ரிஜெக்ட் பண்றீங்களே, நீங்க இதே மாதிரி பண்ணிட்டே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கிற கொஞ்ச நஞ்ச சப்போர்ட் கூட வந்து கிடைக்காது, அவ்வளவுதான். இந்நேரம் இந்த இன்விடேஷனை வாங்கிட்டு நீங்க அந்த கும்பாபிஷேக விழாக்கு வந்திருந்தீங்க அப்படின்னா உங்களோட இமேஜே அப்படியே டோட்டலா வந்து மாறி இருக்கும். பரவாயில்லப்பா congress கட்சி அவங்களோட கொள்கையில உடன்பாடு இல்லைன்னா கூட மக்களுக்காண்டி வராங்க பாத்தீங்களா, அவங்களோட நம்பிக்கையை வந்து வீணடிக்க கூடாது வராங்க பாத்தீங்களா, உண்மையிலே இது நல்ல கட்சின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனா இந்த மாதிரி நீங்க ரிஜெக்ட் பண்ணனால உங்க மேல வெறுப்பு தான் வந்து அதிகமாகும். சும்மாவே ஹிந்தி பேசுற ஸ்டேட்ஸ்ல வந்து உங்களால வாக்குகளை அந்த அளவுக்கு வாங்க முடியல. இதே மாதிரி நீங்க திரும்ப திரும்ப அவங்கள காயப்படுத்துற மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு விழுகிற கொஞ்ச நஞ்ச ஓட்டும் வந்து விழுகாம வந்து போயிரும். இப்ப இதனால யாருக்கு அட்வான்டேஜ்னு பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு தான் அட்வான்டேஜ். அவங்க வந்து இதை வச்சு பயங்கரமா பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பாருங்க, நாங்க வந்து ராமர் கோயில் கும்பாபிஷேக விழாக்கு invitation வந்து கொடுத்தோம், ஆனா அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இதை வந்து ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இதனால வந்து என்ன தெரியுது, ராமரை வழிபடுறவங்க எல்லாம் அவங்க பொருட்டாவே மதிக்கல, அவங்களுக்கும் உங்களை பத்தி கவலையே இல்லைன்னு சொல்லிட்டு இதை வச்சே பிரச்சாரம் பண்ணி ஈஸியா ஸ்கோர் பண்ணிட்டு போயிருவாங்க. ஆனா நீங்க இந்த மாதிரி தவறுகளை பண்ணி பண்ணி உங்களுக்கு நீங்களே பின்னடைவை வந்து ஏற்படுத்துறீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், congress இந்த மாதிரி பண்ணிருக்கிறது வந்து அவங்களோட கட்சிக்கு வந்து நல்லதுன்னு நினைக்கிறீங்களா இல்ல கெட்டதுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.